வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றைக்கி கந்த சஷ்டி திருவிழாவோட மூணாவது நாள். ஆகல வீட்டில் 3 விளக்கு ஏற்றி முருகரை வழிபட்டுட்டு, முதல் நாள் ஒரு விளக்கு, ரெண்டாவது நாள் 2 விளக்கு, மூணாவது நாள் 3 விளக்கு, இதமாக 6 நாள் 6 விளக்கு ஏற்றுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இன்றைக்கி 3 விளக்கு ஏற்றிருக்கேன். ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி சீக்கிரம் வந்ததுனால டியூட்டிலேருந்து எங்கள் ஊர் வந்து மறைமலை நகர். இது வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது. இந்த கோவில் வந்து குமரகோட்டம் அப்படின்னு அங்கே அந்த கோவில் குமரகோட்டத்தில் முருகரோட பேர் அருள்மிகு முத்துக்குமார சுவாமிகள். இங்கே வந்து ஆண்டுதோறும் கந்தசஷ்டி திருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெறுது. அதே போல் இந்த ஆண்டு கந்தசஷ்டி திருவிழாவை முன்னிட்டு சூரசம்ஹாரம் விழாவுக்காக யாக குண்டலம் கலசம்லாம் வச்சு வழிபாடு செய்யணுன்றதுக்காக யாகத்துக்காக நான் வீடியோ எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஷேர் பண்ணுறது எனக்கும் மகிழ்ச்சி. அதே போல் அங்கே வச்சுருக்க உற்சவரோட சிலைகளையும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். நண்பர்களோட ஷேர் பண்ணுறதுக்கு எல்லோரும் முருகனோட அருள் பெறணும்னு ஷேர் பண்ணுவாங்க. கந்த சஷ்டி விழா சிறப்பு எல்லாருக்குமே அறிந்தது தான். அதனால் எல்லோரும் வழிபட்டு பயனடைக. Thank you friends.